கோயில் ஃபுல்லாக குளம் எடுத்துக்கோ. அத்திவரதர் குளத்தை எடுத்துக்கோ. ஏய் கீழே வந்துட போகிறடா.
ஐயோ, ஜஸ்ட் மிஸ்.
இந்த குதிரை
அந்த செவரெல்லாம் தெரியக்கூடாது. அதான்.
நான் கொஞ்சம் எடுத்து இரு. அப்படியே லைவ்ல தானே போகுது. இதுதான் அந்த அத்திவரதருடைய குளம். அந்த தெரிகிற குதிரை வந்து ராஜ குதிரை அங்கே இருக்கு.
ஆ
இது மண்டபம். இந்த இடத்துல தான் அத்திவரதருக்கு பூஜைகள் நடக்கும். வா சிவபெருமான்.
தாத்தா அப்படியே இரு, நான் காட்டேன்.
கட் பண்ணாமல் எடு, கட் பண்ணாமல் எடு, கட் பண்ணக்கூடாது.
ஆ ஓகே. லெட்டர் கரெக்டாக தெரிய மாட்டேங்குதே.
லெட்டர்ஸ்லாம் தெரியாது, எல்லாம் தேஞ்சு போயிடும் லெட்டர்ஸ்லாம்.
தெரிய மாட்டேங்குது லெட்டர்லாம்.
காட்டு.
தெரியல தாத்தா, எப்படி ஜூம் பண்ணி எடுத்தாலும் தெரியல.
சரியா?
யாரோ வச்சுக்கிறாங்க அது.
ஆமாம், இப்படி
மேலே யாரோ கிறுக்கி வச்சுக்கிறாங்களா?
இது அதெல்லாம் எழுத்துக்கள். வா.
குட்டி குழந்தை எழுதுற மாதிரி இருக்கு மேலெல்லாம். குட்டி குழந்தை எழுதுற மாதிரி இருக்கு மேலெல்லாம். சிம்பிள் தாத்தா, மேலே பாரு, நம்ம சிம்பிள்லாம் எழுது.
தாத்தா ஃபோன் காட்டு. மேலே தாக்கு தொப்பி போட்ட மாதிரி ஒரு சைடில் தாக்கு தொப்பி போட்ட மாதிரி இருக்கு.
கட் பண்ணிட்டா?
கட் பண்ணு கட் பண்ணு.
போர்டு எடு.
எழுத்து தெரிய மாட்டேங்குது, கிட்ட போய் எடுக்கலாம்.
தெரியும், எழுத்து தெரியும்டா உனக்கு. அந்த போர்டு எடுத்துக்கடா அழகா. ஆ போதும், அப்படியே மண்டபத்தை எடுத்துக்கோ. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஐயோ எப்பா எவ்வளோ ஹைட் ஆகுது
ம்
தாத்தா. இது எடு தாத்தா, எவ்வளோ ஹைட் ஆகுது.
நீ ரொம்ப இது பண்ணிட்டியா, பிரைட் பண்ணிட்டியா?
ஜூம் கம்மி பண்ணு.
ஜூமை கம்மி பண்ணால் தான் எடுக்கணும். ஆ இப்போ கூட பேக்கில் பண்ணு. வா, இந்தா.
அவன் கால் சுடுது.
அதில் என்னென்ன கால் சுடும் இப்படியே மேலே இது மேலே இருந்துக்கலாம். ஆஃப் பண்ணி அப்புறம் எடுக்கலாம்.
இந்த லெட்டர்லாம் காட்டணும். ஆ தமிழ் தானா?
ஆமாம்
பழைய காலத்து தமிழா?
ஆமாம், இப்பத்தி தமிழ்.
எண்ணெய் ஊற்றி இதுதான் இதெல்லாம் படிக்கலாம்.
இந்த போட்டு இந்தா ஆஃப் பண்ணு, அப்படியே கண்டினியூ பண்ணலாம். அப்புறம் கண்டினியூ பண்ணலாம். அப்படியே எடுப்பேன். அதெல்லாம் சாமி.
பண்ணலாம். சாரி. ஓகே. அப்படி.